பிள்ளை இல்லாத வீட்டில் வந்து கிழவன் துள்ளி விளையாண்டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பழமொழிக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த கப்புள்ஸ். என்ன வயசு எப்படியும் ஐம்பது ஐம்பது வயசு இருக்கும். ஆனால் இதை அவங்க பண்ணுறது வந்து தப்பு சொல்ல கிடையாது. செய்கிறது வந்து ஒரு நாலு செவுத்துக்குள்ளே ப்ரைவேட்டாக பண்ண வேண்டிய விஷயத்தை வந்து ஒரு பப்ளிக்காக எடுத்து போட்டு இது பண்ணுறதுனால இதை பார்க்குறவங்க எல்லாமே வாய்க்கு வந்த கமெண்ட்டை சொல்லவும் செய்வாங்க, அசிங்கம் தான் படுத்துவாங்க, அசிங்கமாக தான் பேசுவாங்க. இது இந்த வீடியோவை வந்து வேறு வேறு வெப்சைட்டில் வேறு வேறு சமூக வலைதளத்துலலாம் வந்து பார்த்தாங்கன்னா அவங்க என்னென்ன எழுதியிருப்பாங்க, என்னென்ன கேவலம் படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட எந்த அறிவு இது இல்லாமல் சொந்தக்காரன் பெற்ற புள்ள பார்த்தா கூட என்ன இருக்கும்? இவரை பார்த்தோம்னா பேரன் பேத்தி எடுத்த மாதிரி இருக்குது. அவங்களாம் பார்த்தா நாளைக்கு என்ன என்ன பேச மாட்டாங்களா? ஒரு கூச்ச நாச்சம் கிடையாதா? இப்படி தான் பண்ணுறதா? சரி, புதுசாக கல்யாணம் ஆனவன் கூட இந்த இந்த அளவுக்கு பண்ணுறது கிடையாதுப்பா. ஆனால் அந்த இதுங்க பண்ணுற வேலை ரொம்ப அநியாயம். எவனாச்சும் கேட்டால் சொல்லுவாங்க, பல்லு இருக்கவன் பக்கோடா திம்பான்னு. தின்னுங்க, வேணாம்னு சொல்லல, தனியாக போய் தின்னுங்க. இப்படி எல்லாத்துக்கும் முன்னாடி வச்சு தின்னு தின்னுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொடுன்னு கேட்க செய்வாங்க. அது வந்து அசிங்கம் இல்லையா அது?